இது போன்று நடப்பது இதுதான் முதல் முறை. யார் மேல வந்து தப்பு, யார் மேல வந்து குற்றம் சொல்றோமோ அவங்க கிட்டே போய் அவங்க பெட்டிஷனை கொடுத்து நின்னா என்னதான் சொல்ல முடியும்? இப்ப இதை வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் ஜோசப் ஐசக் அவர்கள் வந்து என்ன பண்ணிருக்கணும், இதை பரிசீலனை செஞ்சு அவங்க மட்டுமா என்ன பண்ணிருக்கலாம், உட்கார்ந்து விசாரித்திருக்கலாம். ஆனா நடந்து விட்டது. ஆனா இங்க இன்னொரு மிகப்பெரிய தவறு என்னன்னா, போனவங்க யாருமே வந்து பாத்தீங்கன்னா அவர் உள்ள உட்கார்ந்து இருந்தது, அதாவது பிரேம்குமார் ராஜா சிங் வந்து உள்ள இருந்ததை அப்ஜெக்ஷன் சொல்லவே இல்லை, மறுப்பு சொல்லவே இல்லாம இருந்திருக்காங்க. இதுதான் மிகப்பெரிய தவறு. நான் கேட்கிறேன், நீங்க வந்து ஒண்ணு என்ன பண்ணல, தப்பா பேசல, உங்களுடைய உரிமையை தான் கேட்கறீங்க. அப்படி இருக்கும் பொழுது சம்பந்தம் இல்லாத ஒரு நபர் உள்ள இருக்கும் பொழுது ஏன் ஆயர்கள் நீங்க கேட்கல? ஏன் வந்து அவர் அந்த நமது பொருளாளரை பார்க்க போனவருக்கு நமது லே பீப்புள்ஸ் வந்து யாருமே கேட்கல, பொதுமக்கள் நீங்க ஏன் கேட்கல? ஏங்க இது உங்க ரைட்ஸுங்க. எனக்கு போன் போடுறீங்க, நீங்க கேளுங்க. ஏன் நான் மீடியா எவ்வளவு நாள் தான் பேசிட்டு இருப்பேன்? அதாவது நான் மட்டுமே வில்லன் ஆயிட்டு இருக்கணுமா? நீங்க நல்லவர்களாவே இருப்பீங்களா? கேட்டா என்ன எங்களுக்கு அப்படி எங்களுக்கு தெரியாது, நாங்களாம் வந்து சேஃப் ஜோன். அப்ப எனக்கு குடும்பம் இல்லையா? எனக்கு வந்து எதிர்காலம் இல்லையா? நான் வந்து இவர்களுக்கு வந்து பெர்மனண்டா எதிரியாவே இருப்பேனா? இருக்கனா? இவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து நான் ஏதாவது பேசியிருக்கேனா? அவருடைய நிர்வாகத்துல குறைகள் இருக்கு, அவர்கள் சில தவறுகள் செய்யறாங்கன்னு தான் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கேன். நான் இப்ப கூட பாத்தீங்கன்னா எனக்கோ டிஎஸ்எஃப் அணியினருக்கோ வந்து எந்த சொத்து தகராறோ சொந்த தகராறோ வாங்கி கொடுக்குறது தகராறு கிடையாது. நான் வந்து அவருடைய கொள்கைகள் நிலைப்பாடுல என்ன பண்ணல, எனக்கு உடன்பாடு இல்லை, அவருடைய நிர்வாகத்துல வந்து தவறு இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன் நான். அப்படி இருக்கும்போது என்கிட்ட பேசிதான் திரும்ப மீடியால பேசிதான் என்ன பண்ணணும், அந்த தவறை சுட்டி காட்டணும் அவசியம் இல்லை. உங்க கண்ணு முன்னால தப்பு நடக்குது, அவர் வந்து நிர்வாகத்துல இல்லாதவர், நீங்க கேட்க வேண்டியதானே? அவர்கள் வந்தவங்க எப்படி கேட்பாங்க? அவர் சென்னையில இருந்து வந்திருக்காரு, இன்னொருத்தர் திருநெல்வேலியில இருந்து வந்திருக்காரு, உங்களுக்கு இல்லாத அக்கறை எப்படி அவங்களுக்கு வரும்? ஏங்க நீங்க இப்படி அமைதியாவே உட்கார்ந்துட்டு இருந்தா அவங்க அப்படிதான் இருப்பாங்க. ஒரு நல்ல விஷயத்தை நீங்க புரிஞ்சுங்க, மக்கள் வந்து விழிப்புணர்வு அடையாவிட்டால், நீங்கள் இறங்கி வந்து போராடாவிட்டால், நீங்கள் யாரை வெறுக்கிறீர்களோ அவர்கள் தான் உங்களுக்கு அதிகாரிகளாக, அவர்கள் தான் உங்களுக்கு நிர்வாகத்துல வருவாங்க. இது வந்து புரட்சியாளர் வசனம். நீங்க அமைதியா இருக்கணும், நீங்க நல்லவங்களாக இருக்கணும், அவர்கள் அப்படிதான் இருப்பாங்க. இந்த மக்கள் கேட்க மாட்டாங்க, எதுவும் பேச மாட்டாங்க, நம்ம என்ன செஞ்சாலும் நம்ம சரிதான் சரின்னு தான் அவங்க நினைப்பாங்க. நேத்து பாருங்க, நான் வந்து ஒரு 10 பேரை கூட்டிட்டு, எங்களுக்கு வேலை வெட்டி இல்லையா, எங்களுக்கு தொழில் இல்லையா, எங்களுக்கு குடும்பம் இல்லையா, எங்களுக்கு எதிரான இல்லையா, நாங்க கலெக்டர் வாசல்ல போய் நிக்கிறோம். இங்க யார்கிட்ட போய் கொடுக்குன்னு தெரியல, பிஷப் வரலன்ட்டாங்க, எங்களுக்கு அங்க வர்றதுக்கு மனசு இல்ல. நேர பேர் என்ன கலெக்டர் பெட்டிஷன் கொடுக்குறோம். நாங்க கலெக்டர் பெட்டிஷன் கொடுத்தா எல்லாம் நடக்குமா? தெரியாது. இங்க இவ்வளவு நாள் பெட்டிஷன் கொடுக்கும் நடந்துச்சா? தெரியாது. இல்லையே. ஏதோ எங்களுடைய மன ஆறுதலுக்காக, நமது திருமண்டலத்துக்காக, நமது ஆயர்களுக்காக நாங்கள் இருக்கிறோம். ஒரு நம்பிக்கையை நாங்கள் உங்களிடத்தில் விதைப்பதற்காக தான் நம்ம நாங்க போய் கலெக்டர் வாசல் போய் தட்டிட்டு இருக்கோம் நாங்க. ஆனா உங்க கண்ணு முன்னால இப்படி ஒரு அநியாயம் நடந்திருக்குது, சம்பந்தமே இல்லாத ஒரு நபர் வந்து உள்ள உட்கார்ந்து இருக்கும் போது நீங்க ஒட்டுமொத்தமா நேத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கலாம்ல. குறைந்தபட்சம் நீங்க போராட வேண்டாங்க, உங்க எதிர்ப்பு பதிவு செய்யுங்க. எங்க அவர் உள்ள உட்காரக்கூடாது, நீங்க அவரை வெளியே போய் சொல்லுங்க. ஆயர்கள் நீங்க சொல்ல வேண்டியதானே? எவ்வளவு நாளுங்க நீங்க வந்து அடிமையாவே இருக்க போறீங்க? முழுக்க நினைச்ச எதுக்கு முக்காடு? உங்களை இவ்வளவு பாடுபட்டு.